I C L Shankar Nagar ground உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இரண்டு போட்டிகள், டபுள் டெக்கர் போட்டிகள். திண்டுக்கல் டிராகன்ஸும் லைக்கா கோவை கிங்ஸும் முதல் போட்டியில மோதுறாங்கன்னா அடுத்ததுல கொங்கு டாபி.
குட் பிச்சு கொடுத்துருக்காரு நேத்தி ஒன் எயிட்டி. இன்னைக்கு நான் மீட் பண்ணி அவருக்கு பேசும்போது சொன்னார், ஆக்சுவலாக டூ ஹண்ட்ரட் சொல்லியிருக்கணும், டூ ஹண்ட்ரட் பிச் இது அப்படின்னாரு. எல்லா ஸ்கொயர்ஸும் அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணும்.
ஓகே, விளையாடுறோம், வாங்க வாங்க சாண்டி. சூப்பர் பால் ஸ்டார்ட் பண்ண ஸ்விங்க தேடி மேல போட்டாரு. நின்ன இடத்துல இருந்தே பேட்டை விட்டிருக்காரு, ஆனா காத்துள்ள இடத்துல அடிச்சிருக்காரு. இதன் பெயர் தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். முதல் ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ் வந்து விட்டது.
அவுட்டா கான், செம்ம ஸ்லிப் வச்சு போட்டாங்க. வருண் சக்கரவர்த்தி அந்த கேட்ச தீரன் சிக்ஸ் கொடுத்தா கூட கடைசி சிரிப்பு அவருக்கு. லாஸ்ட் லாஃப் சுஜய் அவுட் அங்க எயிட்டுக்கு ஃபோர்டீன் ஃபார் ஒன்.
போல்டு, என்ன வேகம், அருமையான yorker. Suresh Kumar boundary hitter, அவரும் out. Dindigul right on top இந்த மேட்ச்ல. சுரேஷ் குமார் அவுட் ஆயிட்டாரு. மூணு ரன்களுக்கு பதினெட்டுக்கு ரெண்டு லைக்கா.
அதுவும் சாய் சுதர்ஷனுக்கு போய் கேட்ச விட்டுருக்காங்க. Out side leg stump boundary, beautiful shot. ரொம்ப ரொம்ப க்ளோஸ்ங்க, கான்ங்க, அவுட்டு. ஆ கொடுத்துட்டாரு. கௌஷிக் காந்தி கொஞ்சம் டிலே பண்ணாரு, ஆனால் plumb before the wicket. I think இதுக்கு போகக்கூடாது, அவர் வேஸ்ட் பண்ண போறார் ரிவ்யூன்னு நினைக்கிறேன்.
Kaushik, please stay with your original decision of out.
Mukilesh gone, crisis man gone for five, twenty six for three.
ஒட்டன்சத்திரத்திலிருந்து நீங்க ஆரம்பிக்கும். இங்க செமையான ஸ்டார்ட். எப்ப இது நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிட்டு இருக்கிற சமயத்துல இங்க நடத்தி காட்டியிருக்காரு ராம் அரவிந்த். போன ஓவர்ல ஒரு செமையான ரிவ்யூல அவர் சர்வைவ் ஆனாரு.
இன்னொன்னு வாங்கிக்க. என்னப்பா இவரு இந்த ரிவ்யூக்கு அப்புறம் வேற மாதிரி. இவர் அதே பேட்ஸ்மேனா இல்ல வேற பேட்ஸ்மேனா? ராம் அரவிந்த் வில்லு வில்லா விடுறாரேப்பா, அம்பு பறக்குதே. அதான் பண்றாரு. ஆஹா, என்ன பாலுங்க அது!
விக்கெட்.
சும்மா லைட்டா ஷோல்டர் இறங்குனாரு, பாத்தீங்கன்னா கபக்குன்னு உள்ள போந்துருச்சியா. செம்ம டெலிவரி விக்னேஷ். ராம் அரவிந்த் ஒரு twenty five sixty three for four Lyca.
இவங்க நின்னு ஆடினாங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகும் எல்லாருக்குமே தெரியும். அதனால அந்த விக்கெட் தான் தேவை. ஓ, மிஸ்ஃபீல்ட். நிச்சயமா பெரிய ஷாட் ஆட பாப்பாரு, பார்த்திருக்காரு, கிடைச்சிருக்கு. என்ன ஷாட்டுக்கு அது? பந்து நெல்லையில இருந்து கன்னியாகுமரி போய் விழுந்திருக்கு நினைக்கிறேன். என்ன அடி இது! அடி இல்லை, இது இடி. Sharon ply super duper six.
ஒரு யார்க்கிங் லெங்த்.
இது இது பிளேஸ், இது ஷாட். சாய் சுதர்ஷன் பிரிசிஷன்னா இதுதான். இந்த ஓவர்ல ஹண்ட்ரட் தாண்டிடுவாங்களா? எஸ், தாண்டிடுவாங்க. அண்ட் இன் ஸ்டைல்ல தாண்டுவாங்க. ஷாருக்கோட பேட்ல என்ன ஸ்விங், என்ன ஒரு ஷாட். சிக்ஸ் ரன்ஸ்ல முடியுது. நூத்தி அஞ்சுக்கு நாலு.
கேட்ச் என்ற குரல் வருது. ஃபீல்டர் வராரு. தினேஷ் ராஜ் ஈஸியா புடிச்சிட்டாரு. பெரிய விக்கெட் விழுந்திருக்கு. சாய் சுதர்ஷனோட இன்னிங்ஸ் ஒரு முடிவுக்கு வருது. இனிமே எல்லா பொறுப்பும் ஷாருக் கான் தோள்கள்ல தான் இருக்கும்.
Sai Sudarshan out for thirty three, hundred five for five.
வேகமா கால்ல ஃபைனா அடிச்சிருக்காரு. பவுண்டரி கிடைச்சிருமா? பெரிய சே சந்தீப் வாரியர் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணாரு. ஆனாலும் பவுண்டரி வந்திருக்கு. ஃபீல்டர் தலைக்கு மேல அடிச்சிட்டாரு. இப்ப நல்லா இருக்கு டைமிங். இன்னொரு பவுண்டரி. IS பெரிய ஓவரா மாறுது. திரும்பவும் வைடு தான். ஷாருக் கான் அடிச்சா தள்ளுக்காத்து என்ன எதிர்காத்து என்ன, தெறிக்க விடுறாரு. இன்னொரு பவுண்டரி. இன்ஃபேக்ட் சிக்ஸ் பதினஞ்சு இந்த ஓவர்ல மூணே பந்துகள்ல. இப்ப ஹாஃப் வாலி கேப்ப பிக் பண்ணிருக்காரு ஷாருக் கான். ஸ்லாட் பெரிய கேப்ப பிக் பண்ணிட்டாரு. மறுபடியும் ஒரு பவுண்டரி. நல்ல யாக்கர். இதோட ஐம்பது வந்தாச்சு. ஷாருக் கான் இந்த சீசனோட ஃபாஸ்டஸ்ட் பிப்டி இதுதான். ஷாருக் கானோட பதினோராவது டிஎன்பிஎல் பிப்டி. இது one of the best innings. Team பிரஷர்ல இருக்கும் போது அடிச்சிருக்காரு. சூப்பர் ஷாட். மறுபடியும் ஒரு அரை. எப்பா இது ஆறு. எதிர்காத்துல அடிச்சிருக்காரு. இன்னொரு சிக்ஸ். நூத்தி ஐம்பதை கடந்தாச்சு. Lyca Kovai Kings unbelievable hitting. இன்னொரு ஆறு. போலர் என்ன போட போறாருன்றத முன்கூட்டியே அறிஞ்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அத்தீகுர் ரஹ்மான். பேட்டை வீசிருக்காரு. பவுண்டரி கிடைச்சிரும். என்ன ஷாட்டு அங்க பாருங்க. கரெக்டா அந்த அட்வர்டைஸ் ஹோர்டிங்ல போய் டம்னு இடிச்சிருக்கு. ஷாருக் கானே அண்ணன் நீங்க அங்க இருந்து வேடிக்கை மட்டும் பாருங்க, நான் பாத்துக்கிறேன் இருக்கார் ரஹ்மான். சிங்கிள் மட்டுமே வரும். நூத்தி எழுபத்தி ரெண்டுல முடிக்கிறாங்க லைகா கோவை கிங்ஸ். திண்டுக்கல் டிராகன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரன் சேஸா இருக்க போகுது. நூத்தி எழுபத்தி மூணு ரன்கள் அடிக்கணும். ரன் சேஸ் உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்கு இன்னும் சில நிமிடங்கள்ல.
ஷாருக் கான் பேட்டிங்ல தெரிச்சாரு. ஆனா அவரோட அவரோட வேலையும் முடியல. ஏன்னா போலிங்ல ஒவ்வொரு ஆட்டமும் அவர் ஆடினார்னா விக்கெட் எடுப்பார் என்ற நம்பிக்கை தான் கொடுக்கிறார். கோவை அந்த மொமெண்டம் போலிங்ல எடுத்துட்டு வந்தால் ஆட்டம் ஜெயிக்கலாம். முதல் பந்து Vimal Kumar take strike, dot ball. இறங்கி வந்து பெரிய ஷாட் ஆடுறதுக்கான முயற்சி கரெக்ட் ஆயிருக்கு. அண்ட் காத்தோட சேர்ந்து பந்துமே பவுண்டரியை தாண்டி போயிருக்கு. சரியான ஷாட். ஷாரான் பிளாய் சூப்பர் சிக்ஸ், யானை பலம் கொண்டு அடிச்சிருக்காரு. சோ என்ன செய்ய போறாரு இந்த ஓவர்ல? முதல் பால் செம பிளேஸ்மெண்ட். அது என்ன ஷாட், யங்ஸ்டர் விமல் குமார்.
Shot once again. முதல்ல விமல் குமார், இப்போ சிவம் புல் பண்ணிருக்காரு. என்ன ஷாட்டுங்க அது? பா, விமல் குமார் அசத்தலான ஒரு ஆரம்பம் இங்க கொடுத்திருக்காரு. ஷார்ட் பால பனிஷ் பண்ணிருக்காரு. இறங்கி வந்து கடாசி இருக்காரு. என்ன ஷாட், பட் கனெக்ட் ஆகல. காத்துல போய்கிட்டே இருக்கு. ஷாட் ஈஸி கொலிஷன். எடுத்தாரா எடுக்கலையா? யுதீஸ்வரன் எடுத்திருக்காரு. செலிப்ரேட் பண்றாங்க. ஒரு ஆக்சிடென்ட், ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஃபீல்ட்ல நடந்திருந்தாலும் பால் தவற விடல, கேதர் பண்ணிருக்காரு யுதீஸ்வரன்.
பட் விமல் குமார் நல்ல ஒரு ஸ்டார்ட் கிடைச்சது, கேபிட்டலைஸ் பண்ண முடியல. Gone for thirteen twenty six for one.
Single எடுத்து சிவம்க்கு ஸ்ட்ரைக் கொடுத்திருந்தா போதும். இப்ப சிவம் ஸ்ட்ரைக்ல வர, அதுல ஒரு மிஸ்ஃபீல்ட். அந்த மிஸ்ஃபீல்ட் காரணமாக ரன்ஸ் ஆன் போர்ட்.
நிறைய முறை நம்ம பார்த்துருக்கோம். பட் விமல் குமார் இங்கே ஒரு நல்ல ஸ்டார்ட்டை விட்டாருங்க. இங்கே ஒரு பவுண்டரியா, பியூட்டிஃபுல் ஷாட்டு.
நல்லா ஃபைனா ஒரு கிச்சு கிச்சு பவுண்டரி வந்தாச்சு.
ஹிட்டர்ஸ் இருக்காங்க, ஆனா இங்க இந்த மாதிரியான ஹிட்டிங் இதுதான் தேவை.
இது நல்ல ஒரு ஸ்ட்ரைக்கு, சிக்ஸு பட்ட உடனே ஸ்பின்னை நல்லா ஆடுவார்னு சொன்ன பாருங்க. இதுதான் செம்மையான ஒரு shot. Sharon ply super six. யானையின் பலம் போல நரியின் தந்திரம் போல அந்த மாதிரி ஒரு ஷாட்டு. அண்ட் டாப் எட்ஜ் மாதிரி தான் இருக்கு. சிக்ஸ் போயிருக்குமா? ஜஸ்ட்டுங்க கேப்ல போயிருக்கு. லக்கி.
இது ஷாருக் கான் திரும்ப வந்து முதல் ஓவர்ல முதல் பந்துலே வந்து பர்ஃபெக்டான பிளேஸ்மெண்ட் இந்திரஜித் கிட்ட இருந்தோம்.
ஆஹா, சிக்ஸ் அது சிக்ஸுங்க. என்ன மாதிரி ஒரு shot. Indrajith super player of spin bowling.
ரொம்ப ஃபைனா நிக்கிறார். ஓ சான்ஸ் பாட்டா ஓவர் the fielder. கவர்ஸுக்கு மேல ஒரு ஃபோர் போயிருக்கு. Oh just over the fielder and four runs.
லொட்டாங்கையில try பண்ணாரு, விக்கெட் விழப்போகுது. தாமரை கண்ணன் அந்த கேட்சை பிடிச்சிட்டாரு. Easy catch. சிவம் சிங்கோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. ஜாத்தவேத் ஒரு லெக் ஸ்பின்னர் எடுத்து கொடுத்திருக்காரு விக்கெட்டு.
பட் முப்பத்தி ஆறு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டு உள்ள போறாரு. தொண்ணூத்தொன்பதுக்கு ரெண்டு திண்டுக்கல் டிராகன்ஸ்.
என்ன கான்பிடன்ஸ், மேல போயிருக்காரு, ஆனா அவுட் ஆக போறாரு. பெரிய ரிஸ்க் எடுத்தாரு. One brings two Abhinav. இன்னொரு விக்கெட்டும் காலி. ஜாத்தவே திரும்ப எடுத்துட்டு வராரு லைக்கா கோவை கிங்ஸ்.
பூபதி வைஷ்ணவகுமார் வந்தாரு, ரெண்டே பால்ல ஒரு டக் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. Ninety nine for three.
Sarathkumar ஃபீல்டரை தேடி அடிச்சிருக்காரா? Six, just above reach. Gautham Thamarai Kannan tall fielder தான் எகிரி ட்ரை பண்ணாரு. இறங்கி வந்து ஆஃப் சைட்ல இருக்காரு. நல்ல ஸ்டாப். குட்டிக்காரன் போட்டு பிடிச்சிருக்காரு. ராம அரவிந்த் ரெண்டாவது ரன் ஓடிட்டாரு. இதோட ஐம்பது வந்தாச்சு. பாபா இந்திரஜித் இந்த சீசன்ல தன்னோட இரண்டாவது பிப்டி அடிச்சிருக்காரு. ஓவராலா ஏழாவது.
இது செம்ம ஷாட் பிக் பண்ணிருக்காரு. ஆனா எதிர்காத்த சித்தார்த் மணிமாறன், அச்சச்சோ சிக்ஸ் போயிருக்கு. ரிஸ்க் எடுத்தாரு, பலன் கிடைச்சிருக்கு. ஆனாலும் சித்தார்த் மணிமாறன் ஒரு செகண்ட் வந்து அவர் கட் பண்ணிடுவாரோன்னு எனக்கு தோணுச்சு அபி. கரண்டி ஷாட்டு, கீப்பர் தலைக்கு மேல பவுண்டரி. இப்ப கவர்ஸ்ல இதுவும் ஒரு பவுண்டரியை நோக்கி தான் போகுது. எஸ், இப்போ வித் the wind நாலு நாலு, அதன் பிறகு ஆறு. அபி நீங்க சொன்னது நடக்கட்டும், ஏன்னா பிரமாதமான பிளேயர். டக்குன்னு ஆக்சலரேட் பண்ணாரு பாருங்க.
நல்ல sweep shot boundary and again over extra cover boundary again boundary ஷாட்டுங்க சிக்ஸுங்க பயங்கர ஒரு மான்ஸ்டர் ஹிட். இந்த மேட்சை முடிச்சிட்டாரு. One fifty six for three. Sarathkumar எங்கேயோ அடிச்சாருங்க. இவருக்கு டேலண்ட் இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்றாரு. ஒரு பிரில்லியன்ட் ஸ்ட்ரைக், அந்த பவர் ஆஃப் சரத். அடிச்சாருங்க. அவுட்டா? அவுட்டுங்க. பெரிய ஷாட்டா ஷாருக் கான் திருப்பியும் பாத்தீங்கன்னா விக்கெட் எடுக்கிறாரு. ரெண்டு ரன் தான் கொடுத்துருக்காரு இந்த ஓவர்ல.
சரத்குமார் இருபதுக்கு காலி, நூத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு நாலு.
அடிச்சாருங்க ஒரு ஷாட். அவுட்டா? On a hat-trick Shahrukh Khan திருப்பியும் ரிப்பீட் பண்றாரு அந்த nineteenth over. First ball gone.
Ashwin முதல் பாலே காலி, out for zero, one sixty nine for five.
அடிச்சாருங்க இவரு சுபாஷ் பாட்டி அஷ்டர். பரவாயில்ல, இந்திரஜித்துக்கு இல்லாட்டி கூட செம்ம வின்னு. Dindigul dragons once again பாத்தீங்கன்னா லைக்காவை ஒரு பெரிய டோட்டலை சேஸ் பண்ணிருக்காங்க.
Lyca Kovai Kings முதல்ல பேட்டிங் செஞ்சாங்க, hundred and seventy two. In return வந்து Dindigul Dragons one seventy six அடிச்சாங்க. ஒரு மான்ஸ்டர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இந்திரஜித் கிட்ட இருந்து இருந்தது. நைன்டி சிக்ஸ் ஸ்கோர் பண்ணாரு. அண்ட் ஆல்சோ போலிங்ல ஷாருக் அண்ட் ஜாதவ் சுப்பிரமணியம் ரெண்டு பேரும் தலா ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. பட் மத்தவங்க எல்லாருமே ஸ்லைட்லி எக்ஸ்பென்சிவா இருந்தாங்க.